இல்ல இப்ப இருங்க, மாமி வந்துட்டீங்களே ஐயா. சரி, இந்த தக்காளி இங்க என் கதைக்கெல்லாம் அங்க மாதிரி கிடக்குதுங்க பாரு. நானும் வந்தது 7 மணிலேருந்து ஆடி கிடக்குறேன். வந்து பவுடர் போட்டு 9 மணிலேருந்து இந்த ஆள் இப்பதான் வந்தாரு. பூச்சின்னு கையை புக்கரை குத்துறாரு. நான் எம்மா பாட்டு பாடினேன், உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி புரிஞ்சிச்சு? ஒரு மாதம் வர்றதுப்பா கம்பெனி வாத்தியாரு. ஏ தம்பி நான் உள்ள வந்துட்டீங்களான்றது பையன் தந்து வச்சிருது. 10 பேர் போடுற பவுடர் ஒரு ஆளே பிடிச்சிட்டு மொய்.
பவுடர் போடுற பசங்கள வராங்க.
இல்லைங்க சொல்லிட்டு வந்தேன், என் கடமை தீர்த்து.
பவுடர் ஏய் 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 நீ பவுடர் போடுறவன் தானே?
ஆமா,
யார் போட்டது?
இது நீங்க போட்டு சிங்கமா இருக்குது.
எப்படி இது மூஞ்சே கெடுத்துறீங்களாடா, வரீங்களாடா.
இல்ல அந்த 10 பேர்
சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய வீரன் பலசாலி யாரு தெரியுமா உனக்கு?
ஆ ஆமாங்க. சொன்னாதாங்க தெரியும்.
ஆ?
இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், தலைவர் சேர்த்து நாலாவது கந்தாமி பொண்டாட்டி சேர்த்து விட்டாப்பா. எப்படி கந்தாமி பொண்டாட்டினா முன்சாமிங்க அவங்க அம்மா.
கன்சர்ன் பண்ண செஞ்சா. ஆ
அந்த மாதிரி முன்சாமி கூட இருந்தானே அவங்க அப்பனும் கிடையாது.
ஆ ஆ
இவர் எங்க அண்ணன் என்ன பண்றான், ஒரு 10 பேர் கூப்பிடுறான். சரி ஏன்னா என்ன உனக்கு பிரச்சனை? இந்த மாதிரி எங்க அண்ணன் கூப்பிட்டான், தம்பி தம்பி இந்த மாதிரி ஒரு டெத் ஆகி போச்சு போய் வரலான்ட்டு கூப்பிட்ட உடனே ஒரு 10 பேருக்கு போன் அடிச்சாப்புலப்பா.
ஆ ஆ ஆ
10 பேர் ஒரு 10 குவார்டர் வாங்கி கொடுத்துட்டு ஷாவுக்கு போன குவார்டர் வேற வாங்கி கொடுக்கணுமா, அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு ஒரு 100 ரூபா கொடுத்து சம்பிக்கு மாலை எடுத்துக்கணும் எங்க அண்ணன்.
ஆ ஆமா. ஆ ஆ
அவன் என்ன பண்ண, எங்க அண்ணனார கிட்ட கஞ்சாமி மாமன் முன்சாமி கிட்ட போய் நின்னுங்கண்ணே.
ஆ
எப்பா முன்சாமி, எப்பா
எத்தேன்னு இல்லை, எங்க அம்மா ஒன்றும் ஜாகல, நல்லா தாங்கிறாங்க.
எப்பா முன்சாமி, பாவா அம்மா செத்துட்டாங்கடா பாவி.
ஆ ஆ
இந்த அம்மா உனக்கு மட்டுமா அம்மா, எனக்கு தான் அம்மா.
ஆ ஆ
ஏன் இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அம்மா நானே இதை நான் பக்கத்துலயே பாத்துங்கண்ணே.
ஆ ஆமா.
இதுதான் தலைவர் பதவி அப்படிங்குது அப்படின்னு நினைச்சு நான் மறுநாள் பதவி ஏத்தம்பா.
ஆ ஆ
அன்னைக்கு இப்படி மூணாவது வீட்டு கோவிந்தசாமி அவன் பொண்டாட்டி சாவத்தான் மோளக்காரன்.
மோளக்கார மண்டாட்டியா?
மோளக்காரன் மூணாவது வீட்டு மோகன் பொண்டாட்டி செத்து போறதா செத்து விட்டான்னு சொல்லிவிட்டு எங்க அண்ணன் எத்தனை பேர் கூப்பிட்டான்?
ஏம்பா மோளக்கார மண்டாட்டியா? ஆ ஆ 10 பேர் இட்டு போனா?
நான் உங்க அம்மா 100 பேர் கூப்பிடுறேன்.
ஏய் பின்ன ஒரு நாள் தானே பதிவாச்சா?
ஒரு கெத்துங்க.
ஆ
ஆமா, 100 பேருக்கு ஆளுக்கு ஒரு ஒரு புல்லு ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
எங்க அண்ணன் தான் மாலை எடுத்தான், நான் ரோஜா பூ மாலை எடுக்கிறேன்.
சம்பிங் மாலை, ரோஜா பூ.
இது ரோஜா பூ மாலை எடுத்து போட்டுக்கினேன்.
ஆ
நான் கிட்ட போய் அந்த கஞ்சா மோகனம் முன்னாடி கழுத்துல போட்டு, எப்பா வாங்கினே,
போட்டு, ஏய் மோகனே,
எப்பா மோகனே, உன் பொண்டாட்டி பாவம் செத்து போட்டாலே, உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா பொண்டாட்டி
நல்லா விளக்கமா சொல்ல.
எனக்கு தான் பொண்டாட்டி. ஏன் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பொண்டாட்டி ஆம்பளைய மாதிரி மோகன் புடிச்சு அடிக்கிறான்டா பாவி என்ன.
இப்ப நான் அடிக்க மாட்டேன். நான் பொண்டாட்டி போய் ஊர்ல இருக்கிறவங்களாம் பொண்டாட்டினா
ஏங்க?
ஒரு நாட்டாம பதவிக்கு ஒரு தகுதி வேணும்.
ஆமாங்க.
தராதாரம் இல்லாத பையன் ஆட்டை மேய்ச்சிருக்கலாம், மாட்டை மேய்ச்சிருக்கலாம்.
ஆ.
அந்த மாதிரி கூட தகுதி இல்லைங்க.
ஒன்னனுக்கு வந்து அந்த தகுதி தராதாரம் இருக்குது, அவனுக்கு நாட்டாம பதவி கொடுத்தாங்க.